Savukku Shankar கைதான பிறகு திமுகவுக்கு எதிராக இன்னைய வரைக்கும் எந்த ஊடகமாவது பேசியிருக்கா? ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல கொலைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு, சாதிய கொலைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா பாலாறும் தேனாரும் ஓடுது, நாங்க திராவிட மாடல் ஆட்சி நடத்துறோம்னு வாயால வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள். ஏன் இதுல காவல்துறையினர் எதுல ஈடுபாடா இருக்காங்க? இந்த கொலைகாரர்களெல்லாம் பிடிக்கிறது இல்ல. ஒரு காவலர் வந்து இலவசமா டிக்கெட் கேட்டாரு, அவருக்கு தர முடியாதுன்னு போக்குவரத்து துறை சொன்னதால அடுத்த நாளே அரசு போக்குவரத்துக்கு எல்லாத்துக்குமே அபராதம் விதிக்கக்கூடிய வேலைகள் நடக்குது. யாரோட பணத்திலிருந்து இதை கட்டுறது? தமிழக மக்களுக்கு வணக்கம். சவுக்கு சங்கரோட குண்டர் சட்டம் அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட போகுது. ஆச்சரியமான ஒரு உண்மை இது. என்ன காரணம் அப்படின்னா, savukku shankar மேல தொடர்ச்சியான வழக்குகள், எட்டு வழக்குகளுக்கு மேல அவர் மீது போடப்பட்டிருக்கு. கஞ்சா வழக்கு உட்பட, இன்னும் சொல்ல போனா இந்த குண்டர் சட்டத்தையும் சேர்த்து பல வழக்குகள் போடப்பட்டிருக்கு. அதோட பின்னணியில காவல்துறையினர் ரொம்ப தீவிரமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இதுல தலையிட்டு கடுமையான கேள்விகளை முன் வச்சிருக்காரு. குண்டர் சட்டம் எந்த அடிப்படையில சவுக்கு சங்கருக்கு பொருந்தும் அப்படிங்கிற கேள்வி, அதுக்கான அறிக்கையவும் தாக்கல் செய்ய சொல்லியிருக்காரு. அதற்கான முகாந்திரம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறதால savukku shankar மீதான குண்டர் சட்டம் அப்படிங்கிறது ரத்து செய்யப்படக்கூடிய வாய்ப்பு பரிபூரணமா இருக்கு. மற்றபடி இந்த எட்டு வழக்குகளுக்கும் அடுத்தடுத்து அவர் ஜாமீன் பெற்று வெளிவரத்துக்கு ஒரு இரண்டு மாதங்கள் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்னும் வழக்குகள் பாய்ச்சப்பட்டாலும் படலாம். அதுக்கு முன்னாடி குண்டர் சட்டம் அப்படின்னா என்னங்கிறத பார்த்துடணும். அதாவது ஒருத்தன் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான், தொடர்ச்சியா அந்த தப்பை அவனை வெளியில விட்டா பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒரு கூலிப்படை இருக்கான், காசை வாங்கிட்டு கொலை பண்றான். இன்னைக்கு தான் தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்குல்ல. நேற்று கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில ஒரு கொலை அப்படிங்கிறது நடந்துச்சு. அது எல்லாத்தையும் பத்தி பின்னாடி பேசுவோம். இந்த மாதிரி கூலிப்படையினர் இருக்காங்க, அவன் விட்டா கூலியை வாங்கிட்டு கொலை பண்ணிக்கிட்டே இருக்கான். அவன் வெளியில இருந்தா இந்த சமூகத்துக்கு ஆபத்து. தொடர்ச்சியா சாராயம் காய்ச்சி வித்துக்கிட்டே இருக்கான், எத்தனை வாட்டி பிடிச்சி போட்டாலும் திரும்ப திரும்ப வெளியில வந்து சாராயம் தான் காய்ச்சறான் அப்படிங்கிற மாதிரியான நபர்கள் சமூகத்திற்கு கேடு அப்படின்னு நம்பக்கூடிய நபர்களை தான் குண்டர் சட்டத்துல, அதாவது தடுப்பு காவல்ல கைது செஞ்சு உள்ளடைக்கணும். சவுக்கு சங்கருக்கு இந்த குண்டர் சட்டம் பொருந்துமா அப்படின்னு பார்த்தா சர்வசாதாரணமாவே தெரியும். savukku shankar காவல்துறையினரை அவதூறா பேசினாரு, உயரதிகாரிகளை அவதூறா பேசினாரு, பெண் காவலர்கள் குறித்து அவதூறா பேசினாரு. சரி, இதுக்கு சரியான சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் மேல அவதூறு வழக்கு தொடுக்கலாம்.
அப்படி இல்லைன்னா இவர் மேல டிஃபர்மேஷன், மான நஷ்ட வழக்கு தொடுக்கலாம். இவர் பேசுனது உண்மைக்கு புறம்பானது, இது மாதிரியான சம்பவங்கள் இந்த சம்பந்தப்பட்ட இடத்துல நடக்கல, அவர் அவதூறா பேசுனதால எங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாயிடுச்சு, எங்களோட சுயமரியாதைக்கு அது ஒரு இழுக்காயிடுச்சு அப்படின்னு இவர் மேல மான நஷ்ட வழக்கு தொடுக்கலாம். இதுதான் இதோட முகாந்திரம் அப்படிங்கிறது. ஆனா குண்டர் சட்டம் அப்படிங்கிறது பொருந்தவே பொருந்தாது. அந்த அடிப்படையில தான் நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன், திரு பாலாஜி அவர்கள் தலைமையிலான அந்த பெஞ்ச் அரசாங்கத்துக்கு காவல்துறைக்கும் கேள்விகள் எழுப்பியிருக்கு. அதே மாதிரி savukku shankar எதிர்காலத்துல முதல்வர் ஒருமையில பேசுனதெல்லாம் ஏத்துக்க முடியாது, எதிர்காலத்துல என்ன மாதிரி எல்லாம் பேசுவார் அப்படிங்கிற அறிக்கையும் savukku shankar வாயிலாவே தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அந்த வழக்கு அப்படிங்கிறது விசாரணைக்கு வரும். எது எப்படியோ சவுக்கு சங்கருடைய குண்டர் சட்டம் அப்படிங்கிறது ரத்தாகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது முழுசா இருக்கு. ஆனா savukku shankar விவகாரத்துல இவ்வளவு அக்கறை காட்டக்கூடிய காவல்துறையினர் மொத்தமா கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுது. ஏன்னா ஒரு காவல்துறையினரோட பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு நாம savukku shankar விவகாரத்துல பேசுறோம் இல்லையா? உண்மையிலேயே காவல்துறையினர் தன்னோட, அதாவது தமிழக அரசு சார்ந்த சக துறையினர் மீதே பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிறத மேற்கொள்றாங்களோ அப்படின்னு மக்களுக்கே சந்தேகம் வருது. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு காவலர் ஒரு பேருந்துல ஏறி டிக்கெட் எடுக்க முடியாது அப்படிங்கிறாரு. அந்த கண்டக்டரோட அவருக்கு வாக்குவாதம் வருது. அந்த வீடியோலாம் வைரல் ஆனதை நீங்க பார்த்துருப்பீங்க. அப்புறம் அந்த காவலரை விசாரணை கூப்பிட்டாங்க. விசாரணையில மயக்கம் போட்டு விழுந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவரை மருத்துவமனையில வச்சிருக்காங்க. அவர் உண்மையிலேயே மயக்கம் போட்டு விழுந்தாரா இல்லையா அப்படிங்கிறத உங்களோட வியூகத்துக்கே நாம விட்டுருவோம். அன்னைக்கு தமிழ்நாடு போக்குவரத்து துறை ஒரு அறிக்கை விடுது. அதாவது வாரண்ட் இருக்கும்போது மட்டும்தான் காவலர்களுக்கு ஓசி பயணம், பொன்முடி பாஷையில சொன்னோம்னா, நம்மளோட பாஷையில சொன்னோம்னா அவங்க பணி நிமித்தமா போறதால அதற்கான பயண சலுகை அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது ஒரு அக்யூஸ்டை பிடிக்க போறேன் வாரண்டோட, அக்யூஸ்டை கூட்டிக்கிட்டு வரேன் வாரண்டோட அப்படின்னா அந்த பயணத்திற்கான பயண சீட்டு அப்படிங்கிறது தேவைப்படலை, சும்மா போகும்போதெல்லாம் தர முடியாது அப்படின்னு அறிக்கை வெளியிட்டாங்க. அதோடைய வெளிப்பாடு அதிரடி நடவடிக்கையில இறங்கிட்டாங்க தமிழ்நாடு காவல்துறையினர். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல ஒரு பஸ் நிக்குது, அரசு பஸ். நோ பார்க்கிங்ல நிறுத்திருந்தீங்கன்னு உடனே அந்த பஸ்ஸுக்கு அபராதம். என்னங்க இது, காமெடியா இல்ல? சரி, அவங்க போட்டது நியாயம் அப்படின்னே வச்சுக்கோமே. இத்தனை நாளாக ஏன் போடலை? பல நாட்களாக அந்த பஸ்ஸு அங்கே நின்றுக்கிட்டு தான் இருக்குது. பல பேருந்துகள் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, அரசு பஸ்ஸு எல்லா இடத்துலையும் தான் நிற்கும். நோ பார்க்கிங்கில் அபராதம் போட்டேன், அதிவேகத்தில் வந்ததுக்கு அபராதம் போட்டேன்னு தொடர்ச்சியாக இப்போ அபராதம் அப்படிங்கிறது நடக்குது. ஒருவேளை காவல்துறைக்கு பொறுப்பேற்கக்கூடிய தமிழக முதலமைச்சருக்கும் போக்குவரத்து துறைக்கு பொறுப்பேற்றிருக்க அமைச்சர் சிவசங்கருக்கும் ஏதோ உள்பகையோ என்னமோ தெரியலையே, ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் அடிச்சுக்குது. சரி, காவல்துறையினர் அபராதம் போடுறீங்க, போக்குவரத்து துறை அதுக்கான அபராதத்தை கட்டுது. எங்கேருந்து எடுத்துட்டு வந்து கட்டுவீங்க?
முன்னாடி உதயநிதி அவர்கள் சொன்னார்ல, அது மாதிரி உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு கேட்டார்ல பிரதமர் மோடி அவர்களை பார்த்து. இது மட்டும் நான் அவங்க அப்பா வீட்டு காசுலையா கட்ட போறாங்க? போக்குவரத்து துறைக்கு அபராதம் விதித்தா மக்களோட வரிப்பணத்திலிருந்து தான் அந்த பணம் எடுத்து கட்டப்படும். யாருக்கு போகுது அப்படின்னா காவல்துறைக்கு போக போகுது. காவல்துறைக்கு போனாலும் அந்த பணம் அரசாங்கத்து தான் சேரப்போகுது. அரசு பணத்தை எடுத்து அரசாங்கத்துக்கே கட்டுறதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமா இல்லையா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இப்படி பழிவாங்கும் நடவடிக்கை துறை சார்ந்தே இருக்கும்போது சவுக்கு மாதிரியான தனிநபர்கள் மேல ஏன் இருக்காது அப்படிங்கிற ஒரு ஆழமான கேள்வி நம்ம கிட்ட இங்க வர்றதை தவிர்க்க முடியல. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா, நாங்க திராவிட மாடல் ஆட்சி நடத்துறோம், சமூக நீதி ஆட்சி நடத்துறோம், சாதியை ஒழிச்சிட்டோம். எனக்கு ரொம்ப வருஷமா புரியாத ஒரே ஒரு கேள்வி இதுதான். தயவு செய்து பார்வையாளர்களாகிய உங்ககிட்ட யாருக்கிட்ட பதில் இருந்தா சொல்லுங்க. என்ன பதில் அப்படின்னா, பெரியார் சாதியை ஒழித்தார். சரிங்க, பெரியார் ஒழித்த சாதி எது? இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் இருந்தா சொல்லுங்க. சாதியை ஒழிச்சிட்டோம், நாங்க சமூக நீதி பேசிட்டோம், திருப்பேர்ல இருந்த சாதியெல்லாம் நீக்கிட்டோம். ஆனா சாதிய வன்மம் அப்படிங்கிறது இன்னமும் இருந்துகிட்டு தான் இருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல சாதிய கொலைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு தானே இருக்கு. திருநெல்வேலியிலலாம் பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஹோட்டல் வாசல்ல வச்சு ஒரு ஏழு கொலை வழக்கு உள்ளான ஒரு ரவுடி வெட்டி கொல்லப்பட்டிருக்கார். சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. அடுத்தடுத்த கொலைகள் அப்படிங்கிறது நடக்குது. நீங்க திருநெல்வேலி உள்ளிட்ட அந்த தென் மாவட்டங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா, கராத்தே செல்வினை கொலை செய்த கட்டதுரை, கட்டதுரையை பழி தீர்த்த ராக்கெட் ராஜா கோலி அருள் நாடார். இதனால பாத்தீங்கன்னா நாடாருக்கும் தேவருக்குமான அந்த பகை அப்படிங்கிறது தொடர்ச்சியா மூண்டுகிட்டே இருக்கு. மறுபக்கம் பாத்தீங்கன்னா அசுபதி பண்ணையார், வெங்கடேச பண்ணையார், சுபாஷ் பண்ணையார் இந்த குடும்பத்துக்கும் பசுபதி பாண்டியன், அதாவது நாடார் தேவேந்திர குல வேளாளர், இதற்கான இடையில ஒரு நூறுக்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்து போச்சு. இந்த ரெண்டு மூணு ஜாதிக்குள்ள நடந்த பழிக்கு பழி தீர்க்கும் படலம். இது வந்து சாதிய கொலை நிச்சயமா கிடையாது. ஆனா இதுல தூண்டப்படக்கூடியவர்கள்லாம் பாத்தீங்கன்னா சாதியின் பேரால தான் தூண்டப்படுறாங்க. ஒவ்வொருத்தருமே பாத்தீங்கன்னா மீசையை முறுக்கிக்கிறாங்க. எல்லா சாதிக்காரர்களையுமே சேர்த்தே சொல்றேன். பழிக்கு பழி கொலை அப்படிங்கிறது நடக்குது. இதுல எங்கேயா சாதி ஒளிஞ்சு போச்சு? தினம் ஒரு கொலை நடக்குது. கொஞ்சம் கூட நம்ம முதலமைச்சர் அசரவே மாட்டேங்கிறார். உலகத்திலேயே சிறந்த ஆட்சியை நான் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்புறாரு. நமக்கு ஏற்பட்ட ஒரு சாபமா என்னன்னே தெரியல. இவ்வளோ கொலைகள் தினம் நடக்குது. சட்டம் ஒழுங்கு காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்க முதலமைச்சர் தூங்கிக்கிட்டு இருக்காரு. சும்மா நோ பார்க்கிங்ல நிக்கிற அரசு பஸ்ஸுக்கு ஃபைன் போடுறது, எவனாவது உதயநிதிக்கு எதிராக மீம்ஸ் போட்டா அவனை பிடிக்கிறது, savukku shankar ஆபீஸ்ல எவனெல்லாம் வேலை செய்யறான் அவனெல்லாம் தூக்கு, அவனெல்லாம் பிடி, ஒரு லேடிஸ் இருக்கா பிடிச்சி கேஸ் கொடுக்க சொல்லு. இப்ப ஸ்ரீமதி அம்மா கிட்ட வந்திருக்காங்க கடைசியா. ஸ்ரீமதி அம்மா ஒரு வழக்கு தொடுத்துருக்காங்க. என்ன கொடுமைங்க இதெல்லாம். அதாவது ஸ்ரீமதி வழக்கு தற்கொலை அப்படின்னு சொன்னதே தமிழ்நாடு காவல்துறை தானே. தமிழ்நாடு காவல்துறையும் அதை தானே சொன்னுச்சு. அந்த அடிப்படையில சவுக்கும் பேசினார் அப்படின்னு வச்சுக்கோமே. அப்ப தமிழ்நாடு காவல்துறையும் அந்த பள்ளிக்கூடத்துல காசு வாங்கிட்டு பேசுச்சுன்னு சொல்ல வராங்களா ஸ்ரீமதி அம்மா?
இதுல வந்து அந்த பிரதீப் வாய்ஸ் ஆஃப் savukku shankar, அவனே பெரிய திருடன். நல்லா பாருங்க, நிதி மோசடி வழக்கில் அப்பனும் மோனும் சேர்ந்து கைதாயிருக்கானுங்க. இவன் ஒரு பேட்டி கொடுத்தானா இதை நம்பி அந்த அம்மா வந்து அப்ப சாட்சி இல்லைன்னு இப்ப வழக்கு தொடுத்துருக்காங்களா? என்னங்க நியாயம் இது? இப்ப குண்டர் சட்டம் அப்படிங்கிறது ரத்தாக போது, சீக்கிரம் வெளியே வர போறார். இப்ப எல்லாரும் சவுக்கை பத்தி பேசுறாங்க, நெகட்டிவா பேசுறாங்க, பாசிட்டிவா பேசக்கூடியவர்களும் இருக்காங்க. ஆனா savukku பேசின விஷயத்தை யார் பேசியிருக்கா? savukku shankar சிறைக்கு போன பிறகு திமுகவோட ஊழலை பத்தியும் ஆட்சி அவலங்களை பத்தியும் பேசின ஒரு ஊடகம் இருக்கா? இருக்காது. ஏன்னா ஒரு பக்கம் இவனுங்க எல்லாம் வாங்கியும் திங்கிறானுங்க, இன்னொரு பக்கம் இவங்களுக்கு நமக்கு வர வேண்டிய அந்த வாக்கரிசி வராம போயிடுமோ அப்படிங்கிற பயம். இல்லை மிரட்டுவாங்க, savukku மாதிரி நாமளும் எதுக்குடா போலீஸ் கேஸ்ன்னு அலைஞ்சிக்கிட்டு பேசாம நம்மளும் வீட்டிலே உட்காந்துருப்போம், ஆமாஞ்சாமி போட்டாலே காசு கிடைக்குது, நம்ம எதுக்குடா துள்ளி குதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாய் மூடி மௌனியா இருக்காங்க. இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு எந்த பத்திரிகைக்காரனுக்குமே கொஞ்சம் கூட தோணலை. சவுக்குக்கு பிறகு, savukku சிறைக்கு போன பிறகு யார் பேசியிருக்கா? இத்தனை கொலை நடக்குது, மணல் கடத்தல் பண்ணா குண்டர் சட்டத்துல உள்ள போல வெளியில சுத்திக்கிட்டு இருக்கான். கூலிப்படை தொடர் கொலைகள் நடக்குது, எல்லா கூலிப்படையும் வெளில இருக்காங்க, குண்டர் சட்டத்துல போல. ஊழல் செய்த அமைச்சர்கள் தண்டிக்கப்பட்டவர்கள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஐபிஎல் மேட்ச் பார்த்துட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. தலைமறைவான செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக் இன்ன வரைக்கும் பிடிக்கப்படலை. இவங்களெல்லாம் பிடிக்கிறது முக்கியமா இல்ல savukku மேல அடுத்தடுத்து வழக்கு போடுறது முக்கியமா? இந்த கேள்விக்கான பதிலை நீங்களே கொடுங்க. தொடர்ந்து இனிமே டெய்லி வீடியோக்கள் வரும், அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பேசுவோம்.